annamalai திடீர் டெல்லி பயணம், அதிமுகவுடனான கூட்டணிக்கு சிக்கலா, இல்லை வேறு அதிர்ச்சி முடிவு எடுக்கப் போகிறாரா? அரசியல் வட்டாரங்களில் எழுந்த பரபரப்பு விவாதம். வணக்கம் நண்பர்களே. அதிமுக கூட்டணியில் எந்த ஒரு கட்சியும் இணைந்துவிடக் கூடாது, அந்த கட்சி தொடர்ந்து தோல்வி அடைந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஆசைப்பட்டார்கள். ஆனால் இப்போது எடப்பாடி பழனிசாமியோ டெல்லி சென்று amithshaவை சந்தித்து பாஜகவுடன் கூட்டணிக்கு தயாராகிவிட்டார். இது ஒட்டுமொத்த திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் பலத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதன் காரணமாகவே திமுகவுக்கு எதிராக மெகா கூட்டணி உருவாகிவிட்டால் நாம் தோல்வி அடைந்து விடுவோம் என்றாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் edappaadi palanisamy தேவையில்லாமல் டெல்லி சென்று பாஜகவுடன் சிக்கிக் கொண்டார் என்பது போன்று திமுக கூட்டணி கட்சிகள் ஒரு செய்தியை பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். அதோடு டெல்லி மேலிடம் எடப்பாடிக்கு ஏதோ நெருக்கடி கொடுத்துள்ளார்கள். குறிப்பாக கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் டாஸ்மாக்கில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளது. அந்த ஊழலையும் amithsha வெளியில் கொண்டு வந்துவிட்டால் அதிமுகவினால் மீண்டும் தலையெடுக்கவே முடியாது என்பதனால்தான் டாஸ்மாக் ஊழலை அமலாக்கத்துறை கையில் எடுத்ததும் டெல்லிக்கு ஓட்டமாக சென்று amithshaவிடம் edappaadi palanisamy surrender ஆகிவிட்டார் என்றும் திமுகவினர் கருத்து கூறி வருகிறார்கள். அந்த அளவுக்கு அதிமுக பாஜக கூட்டணி இணைந்துவிட்டால் மீண்டும் திமுகவினால் வெற்றி பெற முடியாது என்பதால் இப்படி தங்களது ஆதங்கத்தை வெளியிட்டு வருகிறார்கள். அதன் காரணமாகவே எடப்பாடி பாஜகவிடம் வசமாக சிக்கிவிட்டார், நசுங்கிவிட்டார் என்பது போன்று சொல்லி இவர்கள் தங்களது அதிர்ச்சி மனநிலையை வேறு விதமாக வெளிப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் நேற்று முன்தினம் அதிமுக பாஜக கூட்டணி குறித்து amithshaவும் எடப்பாடியும் பேசிக் கொண்டிருந்த போது தமிழ்நாட்டில் உள்ள இன்னொரு கட்சியும் இந்த கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று அவர் கூறியதாக புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அது என்னவென்றால், இந்த சந்திப்பின் போது கடந்த 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் நம் கூட்டணி வைத்திருந்தால் கண்டிப்பாக அதிமுக பகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கும், அதிமுகவும் நாடாளுமன்றத்திற்குள் வந்திருக்கலாம் என்று கூறிய amithsha 2026ஆம் ஆண்டிலாவது இணைந்து திமுகவை தோற்கடித்து mk.stalin வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று கூறிய amithsha தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகள் குறித்த ஒரு பட்டியலை கொடுத்துள்ளார். அதில் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், அமமுக, புதிய நீதி கட்சி, IJK, John Pandian என பல கட்சிகளை பட்டியலிட்டுள்ளார். இத்தனை கட்சிகளும் ஒன்று சேர்ந்து நாம் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டால் அதிமுகவை படுதோல்வி அடைய செய்யலாம் என்று amithsha சொல்ல அதற்கு முழு ஒத்துழைப்பு தருகிறோம் என்று edappaadi palanisamy கூறியுள்ளாராம். அதோடு mk.stalin தொடங்கி திமுக அமைச்சர்களின் ஊழல் குறித்த ஒரு பட்டியலையும் கையோடு எடுத்து சென்ற எடப்பாடி அதை amithshaவிடத்தில் கொடுத்துள்ளார். குறிப்பாக mk.stalin பாஜகவுக்கு எதிராக எப்படியெல்லாம் அரசியல் செய்கிறார், மத்திய அரசு கொடுக்கும் நிதியை உரிய திட்டங்களுக்கு பயன்படுத்தாமல் இலவசங்களுக்கு கொடுத்து பெண்களின் ஓட்டுகளை தன் பக்கம் இழுக்க முயற்சித்து வருகிறார், இன்னொரு பக்கம் மத்திய அரசு நிதியே தரவில்லை என்று பொய் பிரச்சாரம் செய்கிறார் என்பது குறித்த பல குற்றச்சாட்டுகளை amithshaவிடம் தெரிவித்துள்ளார் எடப்பாடி.
இப்படி ஒரு வழியாக திமுக குறித்த புகார்களை edappaadi palanisamy சொல்லி முடித்த பிறகு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாட்டில் மெகா கூட்டணி உருவாக்க பல கட்சிகளை இந்த பட்டியலில் சேர்த்து விட்டோம். இதில் நாம் தமிழர் கட்சியும் இந்த கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும், அதற்கான பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் கூறிய amithsha விரைவில் பாஜக தேர்தல் குழுவிடம் அதற்கான பேச்சுவார்த்தை நடத்த உத்தரவிடுவார் என்கிறார்கள். அதனால் இதுவரை தனித்து போட்டியிட்டு வந்த சீமான் முதன்முறையாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவார் என்று தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி. அதிமுகவுடன் கூட்டணி வைக்க எதிர்ப்பா? திடீரென்று டெல்லி புறப்பட்ட annamalai. நேற்று முன்தினம் டெல்லி சென்று மத்திய அமைச்சர் amithshaவை எடப்பாடி உள்ளிட்டோர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அப்போது 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்து பல முக்கியத்துவம் வாய்ந்த முடிவுகள் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நேரத்தில்தான் அதிமுகவினர் டெல்லியிலிருந்து திரும்பிய நிலையில் உடனடியாக நேற்று மாலை பாஜக தலைவர் அண்ணாமலையும் டெல்லி புறப்பட்டு சென்றுள்ளார். மத்திய அமைச்சர் amithshaவின் அழைப்பின் பேரில் அவர் சென்றதாக கூறப்படுகிறது. அதிமுகவுடனான கூட்டணி குறித்து amithsha பேசப் போகிறாரா, இல்லை தான் பட்டியலிட்டு வைத்துள்ள மற்ற கட்சிகளுடன் பாஜக தேர்தல் குழுவில் பேச்சுவார்த்தை நடத்துமாறு அறிவுறுத்துவதற்காக அழைத்து உள்ளாரா என்பது தெரியவில்லை. அதே சமயம் கடந்த காலங்களில் அதிமுகவுடன் annamalai மோதலில் ஈடுபட்டு வந்தபோது அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்தால் நான் என்னுடைய தலைவர் பதவியை ராஜினாமா செய்வேன் என்று கூறியிருந்தார் annamalai. அதனால் தற்போது அதிமுக பாஜக கூட்டணிக்கான சூழல் உருவாகி இருப்பதால் ஒருவேளை அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கதான் annamalai டெல்லி செல்கிறாரா என்பது போன்று பல்வேறு கருத்துகளும் எழுந்துள்ளது. அதனால் edappaadi palanisamy டெல்லியிலிருந்து திரும்பிய கையோடு annamalai டெல்லி புறப்பட்டு சென்றது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதோடு edappaadi palanisamy annamalai குறித்தும் சில விஷயங்களை கூறியிருப்பதாக சொல்கிறார்கள். அண்ணாமலையின் இந்த டெல்லி விசிட் குறித்து பாஜக வட்டாரத்தில் விசாரித்தால் amithshaவின் அழைப்பின் பேரில் சென்றுள்ளார். அவர் திரும்பி வரும்போதுதான் இந்த சந்திப்பில் என்ன நடந்தது என்பது தெரிய வரும் என்று மட்டும் கூறுகிறார்கள். அதனால் அண்ணாமலையின் இந்த திடீர் டெல்லி பயணம் பல்வேறு யூகங்களை ஏற்படுத்தியுள்ளது. அவரது வருகையை ஒட்டுமொத்த பாஜகவினருமே எதிர்நோக்கியுள்ளார்கள். அடுத்த செய்தி. 2026 தொங்கு சட்டசபைதான் அரசியல் வட்டாரங்களில் நடக்கும் பரபரப்பு விவாதம். தற்போது அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும் சூழல் ஏற்பட்டிருப்பதால் திமுக தரப்பு உச்சகட்ட அதிர்ச்சி அடைந்திருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள். இந்த கூட்டணி உருவானால் திமுக அத்தனை எளிதில் வெற்றி பெற முடியாது. அதே சமயம் பாஜகவுடன் அதிமுக சேர்ந்துவிட்டால் அதை வைத்து சிறுபான்மை ஓட்டுகளை திமுக தங்கள் பக்கம் முழுமையாக இழுக்க திட்டமிடுவார்கள். என்றாலும் தற்போது நடிகர் விஜயும் அரசியல் களத்துக்குள் வந்திருப்பதால் அவரும் சிறுபான்மையின ஓட்டுகளை தன் பக்கம் இழுப்பதால் அதுவும் திமுகவுக்கு பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகாது. காரணம், பிரிந்து கிடந்த இந்துக்களின் ஓட்டுகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்துவிடும். அது மட்டுமின்றி அதிமுகவிலிருந்து பிரிந்து கிடக்கும் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா ஆகியோர் இணைந்துவிட்டால் அதுவும் திமுகவுக்கு மிகப்பெரிய பலவீனத்தை கொடுக்கும். அதன் காரணமாகவே வெளிப்படையாக அதிமுக பாஜக கூட்டணியை திமுக தரப்பு விமர்சித்தாலும் பிரிந்து கிடந்தவர்கள் ஒன்று சேர்ந்து விட்டார்களே, நம்மை வீழ்த்தி ஆட்சிக்கு வந்துவிடுவார்களோ என்ற அச்சம் mk.stalin க்கு ஏற்பட்டிருப்பதாக கூறுகிறார்கள்.
அதே சமயம் இன்னொரு பக்கம் கருணாநிதி ஜெயலலிதா இறப்புக்கு பிறகு அதிமுக மற்றும் திமுகவில் முக்கிய பொறுப்புக்கு வந்த mk.stalin, Edappadi ஆகிய இருவரின் பெரிய அளவில் மக்களின் அபிமானம் பெற்றவர்கள் அல்ல. அதனால் இன்னொரு மாற்றுக் கட்சியாக நடிகர் விஜய் அரசியல் களத்திற்குள் வந்திருப்பதால் இந்த ரெண்டு கட்சிகளையுமே பிடிக்காத மக்கள் விஜய் பக்கம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் திமுக அதிமுக என்ற இந்த இரண்டு கட்சிகளின் வாக்குகளை அவர் பிரிப்பதால் அவர்களுக்கு இந்த தேர்தலில் எதிர்பாராத தோல்வி ஏற்படும். அதனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த ஒரு கூட்டணிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்காமல் தமிழ்நாட்டில் தொங்கு சட்டசபை உருவாவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக முதலமைச்சர் mk.stalin 200 தொகுதி என்பதை டார்கெட்டாக கொண்டு களம் இறங்கியிருக்கிறார். ஆனால் கடந்த தேர்தலை போன்று இந்த முறை அத்தனை எளிதில் அவரால் வெற்றி பெற்றுவிட முடியாது. அதுவும் விஜயின் வருகை திமுகவுக்கு தான் பெரும் சரிவை கொடுக்கப் போகிறது என்பதால் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர வாய்ப்பே இல்லை. என்றாலும் அதிமுக பாஜக கூட்டணி எப்படி உருவாகிறது என்பதை பொறுத்தே இது முடிவாகும். ஆனால் edappaadi palanisamy பொறுத்தவரை அவருக்கு வேறு ஆப்ஷனே இல்லை என்பதால் பாஜக பக்கம்தான் கைகோர்ப்பார். அப்படி கைகோர்த்தால் பல கட்சிகளும் அந்த கூட்டணியில் இணைவார்கள். இது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்று பலரும் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள்.
நண்பர்களே, நேற்று முன்தினம் டெல்லி சென்று மத்திய அமைச்சர் amithshaவை edappaadi palanisamy சந்தித்த நிலையில் நேற்று தமிழக பாஜக தலைவர் annamalai amithshaவை சந்திக்க சென்றிருப்பது 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைந்தால் திமுக படுதோல்வி அடைந்துவிடும். ஒருவேளை நடிகர் விஜய் இரண்டு பக்கமும் ஓட்டுகளை பிரிக்கும் பட்சத்தில் தொங்கு சட்டசபை உருவாவதற்கும் வாய்ப்பிருப்பதாக வெளியாகியுள்ள செய்தி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.